ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raji's cookingல எம்மியான குலாப் ஜாம் உடையாமல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஜீரா பண்ணிக்கிறதுக்காக ஒரு டம்ளர் சுகர், ஒரு டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கொஞ்சம் ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். அப்புறமா மாவு பிசைஞ்சிடலாம். ஸோ நான் MTR use பண்ணியிருக்கேன். மாவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நார்மல் தண்ணி விட்டு மெதுவாக சாஃப்டாக பிசைகிறோம். ரொம்ப டைட்டாக வந்து பிசைஞ்சிடக்கூடாது. ஸோ ரொம்பவே சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த தொட்டால் அமுங்கணும், அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஸோ ஜீரா வந்து நல்லா பிசு பிசுன்னு இருந்துச்சுன்னா நமக்கு ஜீரா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து மாவை வந்து நல்லா உருண்டையாக பிசைஞ்சிக்கிறோம். ஸோ மாவை வந்து இப்போ வந்து நம்ம நல்லா டைட்டாக பிசையணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து வெடிக்காது. ஸோ நல்லா டைட்டாக பிசைஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஜீராவை ஆறுனதுக்கப்புறம் ஜீரா தண்ணியில் வந்து நம்ம வந்து இப்போது இந்த பொரித்த மாவை வந்து போட்டுடலாம். ஸோ இந்த இது வந்து நல்லா ஊறணும். ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊறுச்சுன்னா நான் மறுநாள் பார்க்கும்போது நமக்கு பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கும். எம்மியாக டேஸ்ட்டாகவும் செம்மையாக இருக்கும். Thanks for வாட்சிங்.